Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. மீகா ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். உன்னுடைய கை உன் விரோதிகளின் மேல் உயரும், உன் சத்துருக்கள் எல்லோரும் சங்கரிக்கப்படுவார்கள். மீகா ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். எப்பிராத்தா எனப்பட்ட பெத்லகேமே, நீ யூதாவில் உள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறியதாய் இருந்தும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார். அவருடைய புறப்படுதல் அநாதி நாட்களாகிய பூர்வத்தினுடையது. அவர் நின்று கொண்டு கர்த்தருடைய பலத்தோடும் தம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தின் மகத்துவத்தோடும் மேய்ப்பார். ஆகையால் அவர்கள் நிலைத்திருப்பார்கள். அவர்கள் இனி பூமியின் எல்லைகள் பரியந்தமும் மகிமைப்படுவார். யாக்கோபிலே மீதியானவர்கள் கர்த்தராலே வருகிற பனியைப் போலவும், மனுஷருக்கு காத்திராமலும் மனு புத்திரருக்கு தாமதியாமலும், பூண்டுகள் மேல் வருகிற மலைகளைப் போலவும் அநேக ஜனங்களின் நடுவிலே இருப்பார்கள். உன்னுடைய கை உன் விரோதிகளின் மேல் உயரும், உன் சத்துருக்கள் எல்லோரும் சங்கரிக்கப்படுவார்கள் என்று மீகா தீர்க்கதரிசி கூறுகிறார். உன்னுடைய கை உன் விரோதிகளின் மேல் உயரும், உன் சத்துருக்கள் எல்லோரும் சங்கரிக்கப்படுவார்கள் என்ற வசனத்தை, தீர்க்கதரிசியின் வார்த்தையை நாம் கேட்கும்போது நமக்கு ஒரு உற்சாகமும் மகிழ்ச்சியும் ஏற்படுகிறது. காரணம் என்னவென்றால், நம்மை சுற்றிலும் ஏராளமான பொறாமைக்காரர்களும் சூழ்ச்சிக்காரர்களும் எரிச்சல்காரர்களும் நம்முடைய முன்னேற்றத்தையும் தேவன் நம்மேல் வைத்துள்ள திட்டத்தின்படி நாம் நடக்க செல்ல தடையாக இருப்பவர்கள்தான் நம்மை சுற்றி இருக்கிறார்கள். அவர்களே நமக்கு விரோதிகளாகவும் சத்துருக்களாகவும் இருக்கிறார்கள். பெத்லகேம் என்பது அப்பத்தின் வீடு. இந்த அப்பத்தின் வீட்டில்தான் தாவீது பிறந்தார். கடைசியாக ஈசாய்க்கு பிறந்த தாவீதைத்தான் கர்த்தர் அபிஷேகம் பண்ணி இஸ்ரவேல் தேசத்திற்கு ராஜாவாக வைத்தார். கர்த்தர் தாவீது கூடவே இருந்தார். எனவேதான் தாவீதினுடைய கை அவனுடைய விரோதிகளின் மேல் உயர்ந்திருந்தது. அவனுடைய சத்துருக்கள் எல்லோரும் சங்கரிக்கப்பட்டார்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பெத்லகேமில் பிறந்தார். அவரை கேலி செய்த, ஏளனமாக பார்த்த சத்துருக்களுக்கு முன்பாகவும், அவரை கொலை செய்ய வகை தேடிய விரோதிகளுக்கு முன்பாகவும் அவருடைய கை ஓங்கியிருந்தது. இந்த பெத்லகேம் தான் தாவீதும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவும் தன்னிடமாய் பிறப்பதற்கு இடம் கொடுத்தது. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்முடைய உள்ளமும் இல்லமும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கும் வாழ்வதற்கும் உலாவுவதற்கும் இடம் கொடுக்குமானால் நாமே பெத்லகேம், நாமே அப்பத்தின் வீடு.
நாமும் அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு பிரியமாய் அவரோடு கூட வாழ்ந்தோமானால் நாம் ஆயிரங்களுக்குள்ளே சிறியவர்களாக இருந்தாலும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அவருடைய மகத்துவத்தோடு நம்மை மேய்ப்பார், நம்மை நிலைத்திருக்க பண்ணுவார். நம்முடைய எல்கை எங்கிலும் அவருடைய நாமம் மகிமைப்படும். நம்முடைய கை நம் விரோதிகளின் மேல் உயரும், நம் சத்துருக்கள் எல்லோரும் சங்கரிக்கப்படுவார்கள். எனவே நம்முடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிறந்து நம்மோடு பேசி உலாவி அவருடைய வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படிந்து வாழ்ந்தோமானால் அவர் நம்மையும் அபிஷேகம் பண்ணி நம்மையும் ஒரு அப்பத்தின் வீடாக ஒரு பெத்லகேமாக வைத்து தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை நமக்கும் அளித்து மீகா தீர்க்கதரிசியின் வாக்குத்தத்தங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறும்படியாக நம்முடைய கை நம்முடைய விரோதிகளின் மேல் உயர்த்தி நம்முடைய சத்துருக்கள் எல்லாம் சங்கரித்து நம்மை சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு ஆசீர்வாதத்தோடு வாழ வைப்பார். அம்மேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, தாவீதின் குமாரனே, உமால் அழைக்கப்பட்ட தெரிந்து கொள்ளப்பட்ட அபிஷேகம் பண்ணப்பட்ட எங்களையும் ஒரு பெத்லகேமாக ஒரு அப்பத்தின் வீடாக மாற்றி நாங்கள் உமக்கு பிரியமான வழியில் சமாதான வழியில் நடக்கும்படியாக எங்களை நீர் மேய்த்து இந்த பூமியில் எங்களை நிலைநிறுத்தி நாங்கள் ஒன்றுக்கும் குறைவுபடாது எல்லாவற்றிலும் மீதம் எடுக்கும்படி நிறைவான வாழ்க்கையை கொடுத்து எங்கள் கரங்களை திடப்படுத்தி எங்களுடைய கை எங்கள் விரோதிகளின் மேல் உயரும்படியான கிருபைகளை கர்த்தர் எங்களுக்கு தந்தருள வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. அம்மேன்.